என் பொண்டாட்டியாவது புண்ணியவதி தோசைகள்ல கவுத்து போட்டு மாவை ஊத்துனா, என் மச்சின்ச்சி இன்ஸ்டாவில ரீல்ஸை பார்த்துட்டு நேரா கேஸ்லயே மாவு ஊத்திங்கிறான்.
பாத்தியா?
இது சரி வராதுன்னு நேத்துல இருந்து எங்க மாமியார் கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
எதுக்கு அதை தெளிவா சொல்லுங்க.
தோசை ஊத்துறதுக்கு, தோசை ஊத்துறதுக்கு. என் மாமியாராவது கல்ல திருப்பி போட்டு ஊத்துதோ, இல்ல கேஸ்ல ஊத்துதோ, இல்ல என் வாயில மாவு ஊத்தி பின்னால கனெக்ஷன் கொடுத்து கொளுத்தி விடுதோ தெரியல.
அம்மாடியோ. அப்ப இந்த வாழ்க்கை பூந்தோட்டம் சொல்ல முடியுமா?
போராட்டம் சார்.
போராட்டம், அவ்வளவு போராட்டம் சார். நான் சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா எங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க. நம்ம பொண்ணு பார்க்க போறோம்ல, பொண்ணு பார்க்க போறப்ப பொண்ணு நம்மள்ட்ட சொல்லும், நான் உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் தனியா பேசணும்னு சொல்லும்.
சரி.
சொல்றப்ப நமக்கு இருக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம், அடா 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 என்ன பேச போறாளோன்னு ஒரு சந்தோஷம் வரும். உண்மையா இல்லையா? உண்மைனா நல்லா ஒரு கைத்தட்டல கொடுத்து வைங்க. இதே பொண்டாட்டி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே டைலாக் தான் சொல்லுவா, ஏங்க நான் உங்ககிட்ட தனியா ஒரு 5 நிமிஷம் பேசணும்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி 5 நிமிஷம் பேசணும்னு சொன்னப்ப என்ன பேச போறாளோன்னு சந்தோஷப்பட்டமே, கல்யாணத்துக்கு அப்புறம் 5 நிமிஷம் தனியா பேசணும்னு சொன்ன உடனே என்னத்த பேச போறாளோன்னு பதறமே சார். இந்த வாழ்க்கை பூந்தோட்டம் நம்ம சொல்ல முடியுமா சார்? தொட்டது 90க்கு சந்தேகத்தின் மறு உருவம் பொண்டாட்டி சார். எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
சந்தேகமா?
ஆமா.
பிரச்சனையின் மறு உருவம் பொண்டாட்டி சார். இப்ப பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க எல்லாருமே.
ஆமா.
இந்த ஒரு காலத்துல தெருவுல இப்படி தலையில நடு வடுகெடுத்து தலை வருவாங்க. இந்த பக்கம் ஒரு சைடு, இந்த பக்கம் ஒரு சைடு, உச்சி தலையில குங்குமம் பொட்டு வைப்பாங்க கல்யாணம் ஆன பொண்ணுக்கு. என்ன காரணம் தெரியுமா?
ஏன்?
தமிழன் தான் உலகத்துக்கு சொன்னா, இது பிறந்த வீடு, இது புகுந்த வீடு, இரண்டு குடும்பத்தினுடைய வெற்றுமைக்கு அந்த சந்தோஷத்துக்கு இந்த பொன் ரத்தம் சிந்தியாவது பாடுபடுவான்னு தான் சிவப்பு கலர் பொட்டு அந்த உச்சி நெத்தியில பெண்களுக்கு வச்சான்.
அருமை அருமை அருமை.
எங்க ஊர்ல ஒரு அக்கா கிட்ட கேக்குறேன், அதானக்கா காரணன்றேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, ஈரும் பேனும் டிராபிக் எல்லாம் போறதுக்கு தான் கோடு எடுத்து வாழ்கிறேன்னு. அப்புறம் ஏன் சிவப்பு கலர்ல பொட்டு வைக்கிறேன்னு கேக்குறேன். பேணு இறங்கி நெத்திக்கு வந்து சிக்னலை பார்த்து பின்னால போட்டு வந்து இதாவது பொட்டு, இப்ப வைக்கிறது பூரா ஒட்டு.
சரி.
ஏன்னா ஸ்டிக்கர் போட்டு பாம்பு, பள்ளி, பூரா, டைனோசர், பட்டர்ஃபிளை எல்லா டிசைன்லயும் ஸ்டிக்கர் போட்டு. ஏமா பெண்களை கேட்கறேன், இந்த ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா அதை நசுக்கி தூக்கி போட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு பீரோவில் ஓட்டுறீங்க, கண்ணாடியில் ஓட்டுறீங்க, செவுத்துல ஓட்டுறீங்க, டைல்ஸ்ல ஓட்டுறீங்க, கக்கூசு பீங்கான்ல கூட ஓட்டிட்டு போயிடுறீங்க. நீங்க சந்தேகத்தின் மறு உருவம்னு சொன்னீங்கல்லண்ணே, போன வாரம் மாமா மஞ்சு தான் கூப்பிட்டு இருந்தான், சேலத்துல பட்டிமன்றம் நிகழ்ச்சி முடிச்சுட்டு 12 மணிக்கு ராத்திரி போய் பஸ்ல போய் ஜன்னல் சீட்ல உட்காரலாம்னு உக்காந்தேன்.
ஆமா.
அப்படி ஜன்னல் சீட்ல உட்காந்த உடனே இந்த பைய வச்சுட்டு உட்காந்து பாருங்க, எனக்கு முன்னாடி ஜன்னல் சீட்ல அந்த கண்ணாடியில எவ்வளோ ஸ்டிக்கர் போட்டு ஓட்டிட்டு போயிட்டான். இது தெரியாம தூக்கத்துல போய் நான் அப்படி சாஞ்ச பாருங்க, பொட்டு கரெக்டா இங்க ஒட்டிக்கிச்சு. காலையில 6 மணிக்கு பையோட போய் நிக்கிறேன் வீட்டு வாசல்ல. என் பொண்டாட்டி பைய பார்த்தாலோ இல்லையோ பொட்டை பார்த்துட்டு இருக்கிறான். எத்தனை நாளா நடக்குது இதுன்னு கேட்டான். நான் கூட பட்டிமன்றம் பேசுறதான் கேட்கறான்னு நினைச்சு 14 வருஷமா நடக்குதுமான்னு, அட பாவி அப்படின்னா ஒரு பொட்டுக்காக பொட்டுன்னு போச்சு.
பாத்தியா? அதனாலதான் ஒவ்வொரு ஆண்களும் போராட்டம் எப்படி தெரியுமா பாடுறோம்?
எப்படி?
மரணம் என்னும் தூது வந்தது, அது வாழ்க்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது.
போ போ கொழுந்தியாலே வா வா. வாழ்க்கை அவ்வளவு மோசமா போகுது இல்ல?
நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. அருமையா. நிறைவா நிறைவாங்க.
வாழ்க்கை எவ்வளவு மோசமா போகுது. நான் அந்த மேடையில ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, பூந்தோட்டம் சொல்றீங்களம்மா, பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு உங்களுக்கு பாடுத்துறதாமா நான் கேட்கிறேன்.
சொல்லுங்க. தாலாட்டா?
தாலாட்டு பாட்டு பாடுத்துறதா? அன்னைக்கு நான் பாக்குறேன் சார், ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டு பாடுறேன்னு தொட்டில போட்டு ஓ ஆறு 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 ஓ ஆறு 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 ஓ ஆறு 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 அடிச்சு இல்ல, குழந்தை தொட்டின்னு விட்டு சனினை சனினை எதுக்கு இங்க வந்து கத்துற, உன் புருஷங்கார திண்ணையில தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்குறான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேன் அந்த குழந்தை. ஆனா ஏன் பொண்டாட்டி எப்படி இல்லை சார், சூப்பரா தாலாட்டு போடுவா சத்தியமா.
அப்படியா? ஏன்னா நீங்க திருவாரூர், அவங்க இந்த ஒரு திருவாரூர்.
ஆமா, தமிழுக்கே பெயர் போனது. அவளும் திருவாரூர் தான், தமிழுக்கே பெயர் போனது.
அப்போனா அந்த காவிரி நதியினுடைய தண்ணி குடிச்சிருப்பாங்களே.
சூப்பரா பாடுவா. இந்த மேடையில நான் அந்த தாலாட்டு பாட்டை கொடுத்துட்டு போறேன்.
ஆஹா,
தயவு செஞ்சு இங்க இருக்கிற தாய் குழந்தை கத்துக்கங்க. சின்ன பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க, ரெடி பண்ணிட்டு பாடுங்க. அவ்வளவு அழகா தூங்கும் அந்த குழந்தை.
பாரு தம்பி, மியூசிக் கரெக்டா ரெண்டு வச்சுக்க. நீ ஸ்கேல நீ ரெண்டு வச்சுக்க, நீ தம்பூரா போட்டுக்க.
நான் தம்புரா போட்டு ஓடியா நீ மட்டும் அழகான பாட்டு, சூப்பரான பாட்டு, அழகான பாட்டு.
அது ரெண்டு ரெண்டுலேயே போடு, மைனர்ல போடு.
எப்படி தெரியுமா கொடுத்தான் பாட்டு?
டி my.
போதும்.
வருவார் வருவார், இதுக்கப்புறம் வருவார்.
கதவை திறந்து பார்க்கிற 32 நாய் வந்து நிக்குதியா.
சார் தாலாட்டு நீங்க எது?
அதான் தாலாட்டு, அவ்வளவுதான்.
இதுவா தாலாட்டு?
அது கேட்கிறேன், ஏன் 32 நாய் வந்து நிக்குது, ஏன்டி இத்தனை நாய் அப்படிங்கிறேன்? வந்த நாயெல்லாம் சும்மா தான் நிக்குது, சொந்த நாய் தான் கத்துன்னு என்னையும் சேர்த்து நாய்க்கிறாய்யா. அதுலயும் இந்த பெண்கள் ஜாட பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா? நான் இப்ப ஒரு கற்பனைக்கு சொல்றேன் சார்.
பயங்கரமா.
நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமக பெத்த பிள்ளை அழுவுது, யாருக்கு தாலாட்டு பாடணும்?
சரி, குழந்தைக்கு தான் பாடணும்.
குழந்தைக்கு தானே பாடணும்.
அம்மா
முதல் நாளே மாமியா கூடி நாத்தனா கூடி முடிபுடி சண்டை. இப்ப மாமியாரும் நாத்தனாவும் சைடுல உட்கார்ந்து இருந்தாங்க. பெத்த பிள்ளை அழுதுச்சு, வாழ வந்த மருமக தாலாட்டு பண்ணா. எப்படி தெரியுமா பாடினா?
எப்படி பாடினா?
பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு.
யாரு பெருங்குறங்க?
அந்த அவன் அந்த அம்மா தான் அந்த மாதிரி மல்லா கொழுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும்னு ஆசைப்பட்டனா அதை இந்த கருவாயை நம்ம ஊர்ல மைக்கில் சொல்றாண்டி ஆயான்னு பாக்குது அந்த அம்மா. பக்கத்துல நாத்தனா உட்காந்தால அவ தங்கச்சி நைசா நாத்தனா கூட்டா, மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவர் கூட போறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே.
சரி, மலை குரங்கு
ஒரே அடிதடிங்க. நம்மால் வந்து ஆண் சிங்க, அதான் ஆண் பிறங்கிறது. வந்து பார்த்தா அம்மா பொண்டாட்டி அக்கா 3 பேர் சண்டை போடுறாங்க. குழந்தை அளவு இவன் தாலாட்டு பண்ணாயா, யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு. அவன் விட்ட கொண்டு போய் எங்க விட்டான் பாத்தீங்களா?
இப்படி விட்டதுனாலதான் 150 கோடி.
கொரோனா காலகட்டத்திலே மக்கள் தொகையை பெருக்கிருக்கானே, இந்த காலகட்டம் நம்ம உற்சாகமா இருக்கோம்னு சொல்ல முடியுமா சார்? ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன். இந்த மாதிரி மக்கள் தொகை பெருக்கினால்தான் எங்கால் கானா பாட்டுல ஒரு பாட்டு கொடுத்தான். எப்படி தெரியுமா?
எப்படி?
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா, பொண்டாட்டி.
தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, பொண்டப்பா கிழிஞ்சு போயிருமே சித்தப்பா. ஏப்பா ஏப்பா ஞானம் உங்க காயங்கட காணோம். ஏப்பா ஏப்பா ஞானம் உங்க காயங்கட காணோம். ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பொறக்குதப்பா ஞானம். டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டபாக்கி ராடா, டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டபாக்கி ராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா. சார் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன்.
ஒரு வாட்டர் பாட்டில் வந்துருங்க உனக்கு.
ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன். வாழ்க்கை ஏன் தெரியுமா போராட்டம்னு சொல்றோம்? நம்மள மாதிரி ஆம்பளை எல்லாம் கல்யாணம் பண்றோம்ல, எந்த நம்பிக்கையில தெரியுமா கல்யாணம் பண்றோம்?
சரி, எந்த நம்பிக்கையில?
நமக்கு கல்யாணம் ஆகாது, நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகும்.
ஆமா,
நாம கல்யாணம் ஆகாம முரட்டு சிங்கிளா இருப்போம். நம்ம ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க மாமனார் வரதட்சணையா வாங்கி கொடுத்த பைக்கில் அந்த புது பொண்டாட்டி ஏத்திக்கிட்டு கையில பிரேஸ்லெட்டை போட்டுட்டு கழுத்துல செயின் எல்லாம் போட்டுட்டு அப்படி புது சொக்காயெல்லாம் போட்டு புது கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அப்படி பொண்டாட்டி அழைச்சிட்டு அப்படி சினிமாவுக்கு போவோம் பாத்தீங்களா?
இதே மாதிரி நாம போகணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணோம்.
அப்பதான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவோம். நான் எங்க வீட்டுல எல்லாம் 4 நாள் சாப்பிடாம இருந்து எங்க அம்மாட்ட பிரச்சனை பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆமா, சரி
கல்யாணம் பண்ணி வச்ச மொதல் நாளே பொண்டாட்டியை சினிமாவுக்கு கூட்டு போலான்னு அப்படி பைக் எடுத்து கிளம்புன பாருங்க.
சரி,
எங்க அம்மா கூட்டுச்சு, இங்க வாடா அப்படின்னு. புது பொண்டாட்டி நான் விட்டுட்டு வரமாட்டேன் போ அப்படின்னு. ஏய் இங்க வாடா அப்படின்னு கூட்டுச்சு. கெட்டன போனேன். மொத மொத வெளியில கூட்டு போற உன் பொண்டாட்டிய தலை நிறைய பூ வாங்கி வச்சு கூட்டிட்டு அப்புறம் வெளியில போடான்னுச்சு. நல்ல பாயிண்ட் தானே? அதை போய் என் பொண்டாட்டி சொல்ல முடியுமா எங்க அம்மா அப்படி சொன்னிச்சுன்னு?
நல்ல விஷயம். அதான் சொல்றேன்.
உனக்கா தோணலையாது, உனக்கு ஏன் தோணணும், உங்க அம்மா சொல்லி கொடுத்தா பூ வாங்கி தருவான்னு அதுக்கு திட்டுவா. அதனால சொல்லி கொடுக்காம வாங்கிட்டு போலான்னு நேரா போய் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி இவளை ஏத்தனில்ல. அப்பயே ஏறி உட்கார்ந்தப்பயே கேட்டா, உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்னமோ சொன்னிச்சே, என்ன சொன்னிச்சுன்னா.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேசாம வாடின்னேன். அந்த டேர்னிங்ல போய் திருப்பின பாருங்க, இப்பயாவது சொல்ல உங்க அம்மா என்ன சொல்லிச்சுன்னு தொடையில கையை வச்சு நறுக்குன்னு கிள்ளுனா பாருங்க.
ஐயோ.
எனக்கு தொடையில யாராவது கை வச்சா கூச்சம் தாங்காது சார்.
ஆ
நேரா கொண்டு போய் சாக்கடையில விட்டுட்டேன் வண்டியை.
ஆ.
நான் விட்டு கீழே விழுந்துட்டேன். என் மேல பைக்கு கிடக்குது, இந்த பைக்கு மேல இவ குந்தாணி கிடக்குறான். அந்த போக்ஸ் கம்பி கிழிச்சு நெத்திலாம் கீறி ரத்தமா வருது சார். புது புடவையை கிழிச்சு கட்டு போடுவான்னு ஆணு பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப இருந்து சொல்றான், இப்பவாவது மரியாதையா சொல்லு, உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்ன சொன்னான்னு கேட்கிறாளே. இந்த வாழ்க்கை நம்ம கொண்டாட்டம்னு பேச முடியுமா சார்?
எப்படி சார்?
பிரச்சனையின் மறுஉருவமா வாழ்ந்துகிட்டு இருக்கோமே.
போராட்டம் தான்.
ஒரே ஒரு செய்தி தான் இது உண்மைன்னா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க.
ஆ.
கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டி 2 பேர் இருக்கோம்ல, புருஷன் பொண்டாட்டி 2 பேர் இருக்கோம், தனி கொடுத்தனா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அம்மா சரி,
தனி கொடுத்தனா நம்ம 2 பேர் தனியா இருக்கிறப்ப உங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி வந்தா ஒரு மாதிரியும், எங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் வந்தா ஒரு மாதிரி ஓர வஞ்சனை காட்டுறாங்களே இந்த பெண்கள், இவங்களால வாழ்க்கையில பூந்தோட்டம்னு சொல்ல முடியுமா? நியாயம்னா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டி காப்பாத்தி விடுங்க.
எல்லாரும் கை தட்டலாமே. சபாஷ் சபாஷ் சபாஷ்.
எங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி, அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி நடக்கிறா சார். அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா மட்டன் குழம்பு வைக்கிறான், எங்க வீட்டு ஆளுங்க வந்தா மட்டமான குழம்பு வைக்கிறான். அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா மீன் குழம்பு வைக்கிறா, எங்க வீட்டு ஆளுங்க வந்தா மீந்து போன குழம்பு வைக்கிறா. அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஆட்டையும் கோழி அடிக்கிறா, எங்க வீட்டு ஆளுங்க வந்தா எங்களையே போட்டு அடிக்கிறாளே.
இந்த வாழ்க்கை எப்படி பூந்தோட்டமா இருக்கும், இது போராட்டமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நல்ல ஒரு அருமையான கைத்தட்டல் கொடுக்கலாம் அருமையான அண்ணனுக்கு. அப்படி உற்சாகமா பேசியிருக்காரு பாருங்க, அப்படி இருக்குது வாழ்க்கை. தம்பி குறைக்காத, ஏன்பா இது நல்லா இருக்குதுன்னு தான் நான் வாங்கினேன், திருப்பி எடுத்த உடனே சவுண்டை குறைக்கிறேன், எப்படி அது? அப்போ நல்ல உற்சாகமா கைத்தட்டல் கொடுக்கலாம் நான் அபு அவர்களுக்கு. யதார்த்தத்தை சொன்னார், குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் அப்படி யதார்த்தமா சொன்னார். வாழ்க்கை அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னார். நல்லா பாருங்களேன், எவ்வளவு பிரச்சனை திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கையில சரி, பிரச்சனைங்க கிட்ட சரி, கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, அப்படி நடக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சார் நல்லா பாருங்களேன், இங்க இருக்கிற நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. பெண்கள்லாம் சீரியல் பார்த்து அழுறீங்க. பெண்கள்லாம் சீரியல் பார்த்து அழுறாங்கன்னா எங்க ஆம்பளைங்கெல்லாம் ஃப்ரிட்ஜை பார்த்து அழுவாங்க. ஏன் தெரியுமா? என்னைக்கு வச்ச குழம்பு சூடு பண்ணி ஊத்துவாளோ. எங்க வீட்டுல உட்காந்து சாப்பிட்ற என் பொண்டாட்டி குழம்பு ஊத்துனா, அடியே போன வாரம் செஞ்சிய கத்திரிக்காய் கார குழம்பு அதே டேஸ்டி அதே தாண்டா சூடு பண்ணி ஊத்திக்கிறேன் அப்படின்னா. இந்த நிலைமை வாழ்க்கை. இப்போ என் பேரு தினேஷ், எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு மகேஷ். அவனுக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரை சாப்பிட மாட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி நீ ஊர் ஊரா போய் பட்டிமன்றம் பேசுறிய, என் பையனை பேசி இந்த மாத்திரை சாப்பிட வேணாங்க. யோசிச்சேன், மாத்திரை கசப்பா இருக்கிறதுனால சாப்பிட மாட்டான்னு மாத்திரை ஒரு குலோப் ஜாமுன்ல சொருகி கொடுத்துட்டேன். உங்களை மாதிரி தான் சார் சந்தோஷப்பட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏ மகேஷ் குலோப் ஜாம் நல்லா இருந்ததாடா அப்படின்னு. அவன் சொன்னான், மாமா குலோப் ஜாம்லாம் சூப்பரா இருந்துச்சு மாமா, உள்ள இருந்த கொட்டை தான் கசப்பாச்சு துப்பிட்டேன் மாமான்னா. ஏதோ எவ்வளவு பிரச்சனை சார். 80 வயசுல ஒரு பாட்டிங்க எங்க ஊர்ல சாகிற நேரம் பாட்டிக்கு மண்ணை கரைச்சி ஊத்துறான், பாலை கரைச்சி ஊத்துறான், பொண்ணை கரைச்சி ஊத்துறான், கொக்கோ கோலா கூட ஊத்தி தான் பாட்டி சாகல. தம்மா துண்ணு ஒரு பையன் ஓடி போய் பாட்டி காதுல என்னமோ சொன்னா பாட்டி பொட்டுன்னு செத்து போச்சு. ஏய் என்னடா சொன்ன பாட்டி கிட்ட நாங்க ஊரே சேர்ந்து கேட்கிறோம், நான் ஒண்ணும் சொல்லியே, என் டவுட் கேட்டான் அங்கிள்னா. என்னடா டவுட்டு? நீ வெறும் பாட்டியா வப்பாட்டியான்னு கேட்டா பாட்டி செத்து போச்சுன்னா. ஒரு வார்த்தையில பாட்டியை காலி பண்ணிட்டான். இப்படி எங்க திரும்பினாலும் போராட்டம், எங்க திரும்பினாலும் பிரச்சனை. நல்லா பாருங்க, ஆம்பளைங்களுடைய வாழ்க்கை இப்படி போராட்டமா இருக்குது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. இல்ல இல்ல, வாழ்க்கை என்பது பூந்தோட்டம், அதை ரசிக்க பழகுங்கள் என்று சொல்வதற்காக சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் நாகர்கோயில் மோனிஷா அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு மேடை கழிக்கிறோம்.